Stray Savior YouTube channel. இந்த போராட்டம் வந்து தெருநாய்களை வந்து காப்பகத்துல ஷெல்டர்ல அடைக்கணும்ன்றதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து இதை மறுபரிசீலனை பண்ணணுன்றதுக்காக வந்து ஆஹ் எல்லா அனிமல் லவர்ஸும் சேர்ந்து பண்ண ஒரு ப்ரொட்டஸ்ட். இதை பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன என்னவா சொல்றாங்கன்னா, தப்பான விதத்துல புரிஞ்சுக்கிறாங்க நினைக்கிறேன். அதாவது அஹ் நீங்க நாய்களாலதான் வந்து மனித இனமே அழிஞ்சு போற மாதிரி ஒரு பேச்சு பேசுறாங்க. நிஜம் அப்படி இல்லைல்ல. நிஜம் வந்துட்டு நாய்களால உலகம் அழியல, மனிதர்களாலதான் உலகம் அழிஞ்சு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்க என்ன சொல்றாங்கன்னா, தெருநாய்களுக்கு சாப்பாடு போட்டோம்னா சாப்பாடு போடுறவங்க தான் நாய்களை கொண்டு போய் வீட்டுல வச்சுக்கணும். ஏன் தெருவுல சோறு போடுற, உங்க வீட்டுல போய் வச்சுக்கோ. நான் பொதுமக்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன். ஆஹ் நீங்க ஆஹ் ஒரு கோயிலுக்கோ இல்ல சர்ச்சுக்கோ இல்ல மசூதிக்கோ போறீங்க, இல்ல தெருவோரங்கள்ல இருக்கிற பிச்சைக்காரர்கள், நான் அவங்க பிச்சைக்காரர்கள் சொல்லி அவங்க அசிங்கப்படுத்த விரும்பல, அவங்களுக்கு நீங்க தானம் கொடுக்குறீங்க. இந்த தானம் வந்து எதுக்காக கொடுக்குறீங்க? மனிதாபிமான அடிப்படையில கொடுக்குறீங்க. இந்த மனிதாபிமான அடிப்படை அவங்களுடைய உணவுக்காக கொடுக்குறீங்க. அதாவது பேச முடிஞ்ச, கேட்க தெரிஞ்ச, ஆஹ் எல்லா கை கால் வசதி இருக்கிற ஒரு ஜீவனுக்கு நீங்க மனிதாபிமானம் அடிப்படையில உதவி பண்றீங்க, நல்ல விஷயமா, ஓகே. அதே மனிதாபிமானம் அடிப்படையில கேட்க முடியாத, குரல் இல்லாத, வீடற்ற ஆஹ் தெரு நாய்களுக்கு நாங்க உணவு கொடுக்குறோம். நீங்க பண்றது தானம்னா நாங்க பண்றது தானம் தான். இந்த தானம் எப்படி பொய்யாகும்? இப்ப நீங்க நாங்க தானம் பண்ற டாக்ஸ கொண்டு போய் வீட்டுல வச்சுக்கிங்கன்னு சொல்றீங்க, சரி ஓகே. அதே மாதிரி நீங்க தானம் பண்ற பிச்சைக்காரர்கள் ஒவ்வொருத்தரையும் உங்க வீட்டுல உங்க எதுக்கு அவங்க வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து கையேந்தி கேட்கறது வந்து ஒரு ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம். அதை தடுத்து இந்த இந்த ஊர்கள்ல பிச்சைக்காரர்களே இல்லாத அளவுக்கு நீங்க எல்லாரையும் கொண்டு போய் உங்க வீட்டுல வச்சு ஒரு வேலை கொடுத்து ஒரு ஆபீஸ்லயோ ஆஹ் இல்ல ஒரு உங்களுடைய கம்பெனிகளையோ இல்ல உங்க வீட்டுல வேலைக்கோ வாட்ச்மேனுக்கோ நீங்க ஏன் அவங்கள கூட்டிட்டு போய் வைக்கல? ஏன் கேவலமா இருக்கா? நீங்க மனிதர்களுக்காக பாடுபடக்கூடியவர்கள், மனித இனத்தை காப்பாத்துறவங்க, மனிதர்கள் சக மனிதனுக்கு உதவி செய்யறது தப்பு கிடையாது. ஏன் அதை நீங்க பண்ண மாட்டீங்க? இப்ப நீங்க பண்ற தானம் மட்டும் உண்மை, நாங்க பண்ற தானம் பண்ணோம்னா, குரலற்ற பேச முடியாத உயிரினங்களுக்கு தானம் பண்ணோம்னா அதை கொண்டு போய் வீட்டுல வச்சுக்கணும். இது எந்த விதத்துல நியாயம் நீங்களே சொல்லுங்க. ஆஹ் தானம் என்ற பசின்றது எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். மனிதனாக இருந்தாலும் சரி, மிருகமா இருந்தாலும் சரி, பசின்றது ஒண்ணுதான். அதனால வந்து பசிக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்குறோம், அதை கொண்டு போய் நம்ம வந்து அடைச்சு வைக்க முடியாது. அப்படி அடைச்சு வைக்கணும் எத்தனை கேடு கெட்ட மனித ஜென்மங்கள் இருக்காங்க, அவங்க எல்லாரையும் அடக்கி வைக்க முடியுமா? தப்பு பண்ற அத்தனையுமே ஜெயில அடைக்கணும்னா இப்பெல்லாம் வந்து தூக்கு தண்டனையே கிடையாது. ஹியூமன் ரைட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தூக்கு தண்டனை ரத்து பண்ணிருக்காங்க.
அப்படி தூக்கு தண்டனை திருப்பி கொண்டு வரணும். ஏன்னா எத்தனை குற்றவாளிகள் இன்னும் குற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குற்றத்துல இருந்து நாடை வந்து ஒரு சமாதான நாடை உருவாக்கலாம்ல. குற்றவாளிகள் அத்தனை பேரையுமே கொண்டு போயிட்டு ஒரு சிறைக்குள்ள அடைச்சிடலாம். ஜெயில் இல்லையா, ஜெயில இடம் பத்தலையா, ஜெயில்களை உருவாக்குங்க, நிறைய ஜெயில கட்டுங்க, எல்லா குற்றவாளித்துக்கும் உள்ள போட்டுங்க, குற்றமே நடக்காது. ஏன்னா நாய்களால மட்டும்தான் குற்றம் நடக்குது, நாய்கள் மட்டும்தான் பிரச்சனையா இருக்கு, மனிதர்களால பிரச்சனையே கிடையாது. ஏன் மனித குழந்தைங்க நடந்து போறப்ப கெடுக்கிறது இல்லையா? வயசான உங்களால வயசான எண்பது வயசு முதியவர்கள் ரோட்ல நடக்க பயப்படுறாங்க, காம வெறி பிடிச்ச மிருகத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக. ஆனா எந்த நாய்களும் வந்து மனிதர்களை வந்து சும்மா தாக்குறது கிடையாது. நாம என்ன பண்றோம் விஷயம் இருக்கு, நாம பண்ற தப்புக்கள். குழந்தைகளுக்கு வந்து இரக்கத்தை கத்துக் கொடுங்க, கல்லை தூக்கி அடிக்காதீங்க, அதுக்கு பதிலா நீங்க பிஸ்கெட்டை போடுங்க. உங்க குழந்தைங்களுக்கு நாய்கள் ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, கூடயே வருவாங்க, பல கெட்ட மனிதர்கள்ட்ட இருந்து உங்க குழந்தைய காப்பாத்துவாங்க. ஆனா பெற்றோர்கள் வந்து நல்ல எண்ணத்தை சொல்லி வளர்க்கறது கிடையாது, இரக்கத்தை வளங்க. நீங்க இரக்கத்தை சொல்லி கொடுக்கலன்னா நாளைக்கு உங்களுடைய நிலமும் உங்களையும் பிள்ளைகள் வந்து முதியோர் இல்லத்துல தான் விடுவாங்க. ஏன்னா அந்த இரக்கம் தெரியாது. அதனால நீங்க வயசானதுக்கு அப்புறம் உங்களை எந்த அளவுக்கு கேவலப்படுத்துவாங்கன்னு பிள்ளைகளுக்கு தெரியாது. இன்றைய இருக்கிற பிள்ளை தலைமுறைகளுக்கு நல்லது சொல்லி வளங்க, இரக்கத்தோடு வளங்க, பிற பிற உயிர்களை நேசிக்க கற்றுக் கொடுங்க, ஆஹ் தோழமையோட இருக்க சொல்லுங்க, சக உயிர்களிட தோழமையோட இருக்க சொல்லுங்க, இரக்கத்தை காட்டுங்க. நன்றி.